சினிமாவுக்கு மட்டுமே உண்டு. மனவழிகளை பிரதிபலிக்கும் மகத்தான சினிமா எப்போதும் வருவதில்லை. உரிமை குரல் கொடுக்கும் உன்னதமான படைப்புகள் உங்கள் உள்ளங்களை உருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க படைப்புகள் அரிதாகவே இருக்கின்றன, குறிஞ்சி மலர்களைப் போல. பராசக்தியில் துவங்கிய அந்த பயணம் இன்று காடு வெட்டி வரை கடந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் இன்று குறிஞ்சியாய் மலர்கிறது சூர்யா சுப்பிரமணியன் இயக்கத்தில் நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. இவ்வளோ பெரிய டைட்டிலா, இது உங்களுக்கே நியாயமா என மீடியா கேட்பது எங்களுக்கு கேட்கிறது. அதனால் இயக்குனர் மீடியாவுக்காக டைட்டிலை மினிமைஸ் பண்ணியிருக்கார். That is NEET. N for நியாயம், இ ஃபார் எதுவும், இ ஃபார் எங்களுக்கு, டி ஃபார் தெரியாது. இந்த மினிமைஸ் மீடியா உங்களுக்காகத்தான், எங்களுக்கு எதுவும் தெரியாது. அடுத்தது ஹீரோ ஹீரோயின் யாருப்பா அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு கேட்குது. அதெல்லாம் ஆடியோ லான்ச்ல தான் தெரிவிக்கப்படும். அது வரைக்கும் எல்லாம் சஸ்பென்ஸ். நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. இப்பொழுது தமிழ் திரைப்பட இயக்குனர் சங்க தலைவர் RV Udhayakumar அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
தந்திருக்கும் டைரக்டர் பேரரசு சார் அவர்களுக்கும் ராஜன் சார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் அவர்களுக்கும், நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் டைரக்டருமே, கேமராமேன் சார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். வந்திருக்கக்கூடிய யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கும் படத்தை பற்றி பெருசாக தெரியாது. இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீட்டுக்கு எதிராக இந்த படம் இருக்கோங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீட்னு சொன்னதும் மியூசிக் டைரக்டர் சொன்ன மாதிரி, சாதிக் சார் சொன்ன மாதிரி அனிதா தான் நம்ம மைண்ட்குள்ளே உடனே வர ஒரு நேமாக இருந்தது, இருக்குது, இன்னமும் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே நம்ம வந்து நீட்டை எதிர்த்து கட்டாயம் இந்த படம் பேசுங்கிறத நான் நம்புகிறேன். படம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் நம்புவீங்கன்றத நான் நினைக்கிறேன். நன்றி.
டைரக்டர் வாங்க.
சார் கொஞ்சம் சார்.
இப்பொழுது இயக்குனர் சூர்யா சுப்பிரமணியன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். சூர்யா சுப்பிரமணியம்.
சார் கொஞ்சம் எவ்வளோ சார்? ஐயா பெரிய கிட்ட கிட்ட வாங்க.
இப்பொழுது ஒளிப்பதிவாளர் கல்யாண சுந்தரம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இயக்குனர் தயாரிப்பாளர் கர்ணன் மாரியப்பன், காடுவெட்டி இசையமைப்பாளர் வணக்கம் தமிழா சாதி அவர். அடுத்ததாக தமிழ் திரை
போட்டோகிராஃபர் நீங்களே வீடியோ காமிச்சிருங்க.
சினிமாவுக்கு மட்டுமே உண்டு. மன வலிகளை பிரதிபலிக்கும் மகத்தான சினிமா எப்போதும் வருவதில்லை. உரிமை குரல் கொடுக்கும் உன்னதமான படைப்புகள் உங்கள் உள்ளங்களை உருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க படைப்புகள் அரிதாகவே இருக்கின்றன. குறிஞ்சி மலர்களைப் போல. பராசக்தியில் துவங்கிய அந்த பயணம் இன்று காடு வெட்டி வரை கடந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் இன்று குறிஞ்சியாய் மலர்கிறது சூர்யா சுப்பிரமணியன் இயக்கத்தில் நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. இவ்வளோ பெரிய டைட்டிலா, இது உங்களுக்கே நியாயமா என மீடியா கேட்பது எங்களுக்கு கேட்கிறது. அதனால் இயக்குனர் மீடியாவுக்காக டைட்டிலை மினிமைஸ் பண்ணியிருக்கார். That is neat. N for நியாயம், இ ஃபார் எதுவும், இ ஃபார் எங்களுக்கு, டி ஃபார் தெரியாது. இந்த மினிமைஸ் மீடியா உங்களுக்காகத்தான், எங்களுக்கு எதுவும் தெரியாது.
அடுத்தது ஹீரோ ஹீரோயின் யாருப்பா அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு கேட்குது. அதெல்லாம் ஆடியோ லான்ச்ல தான் தெரிவிக்கப்படும். அது வரைக்கும் எல்லாம் சஸ்பென்ஸ். நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. இப்பொழுது தமிழ் திரைப்பட இயக்குனர் சங்க தலைவர் RV Udhayakumar அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
ஒரு உணர்வுபூர்வமான திரைப்படத்தின் துவக்க விழாவுக்கு வந்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுக்கும் எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு போக முடியாது. எங்களுக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் தெரியாதுன்னு சொல்லுவார் போல் டைரக்டரு. ஒரு வித்தியாசமான ஆள் தான். ஏதேதோ போட்டு கொஸ்டின் மார்க்கை போட்டு இது என்ன நடக்குதுன்னு தெரியாதுன்ற மாதிரியே ஒரு கதை. ஹீரோயினே எனக்கு தெரியாது, ஹீரோவும் எனக்கு தெரியாது, கதையும் எனக்கு தெரியாது, தெரிஞ்சால் கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்ற மாதிரி ஒரு ஒரு புதிய விதமான கண்ணோட்டத்திலே வந்து ஒரு திரைப்படத்தை, ஒரு உரிமையை மீட்டெடுக்கும் திரைப்படமாக, உரிமையை மீட்டெடுக்கிற சண்டையை பற்றிய திரைப்படமாக, அல்லது இப்போ என்ன நீட் என்ற ஒரு தேர்வின் மூலமாக இந்தியாவில் சந்தித்து கொண்டிருக்கிற நல்லது கெட்டது என்ன என்பதை பற்றி விவாதிக்கும் படமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது எனது கணிப்பு. நீட்டு சில பேருக்கு நல்லது என்கிறார்கள், சில பேர் வேண்டாம் என்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட் தான். இது உச்ச நீதிமன்றமே நீட்டு விஷயத்தில் தலையிடக்கூடாது, அது எஜுகேஷன், சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னெல்லாம் சொல்லிடுச்சு. அது வேறு விஷயம். தம்பி என்ன சொல்ல போகிறாருன்னு எனக்கும் தெரியாது. அந்த நியாயத்தை எந்த இதுவும் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த தம்பி ஏதோ ஒரு சொல்ல போகிறாருன்றது மட்டும் தெரியுது. அவர் என்ன சொல்ல போகிறாருன்றதை சிறப்பாக சொல்ல எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஒளிப்பதிவாளராகட்டும், நமது மலேசியாவிலிருந்து வந்திருக்கும் இசையமைப்பாளர் திரு இளவரசு அவர்கள், அவரை மலேசியாவிலிருந்து இங்கே வந்து இசையமைக்க அழைத்து வந்தது ஒரு நல்ல விஷயம். மலேசியா தமிழர்கள் இசையை நிறைய நிறைய விரும்புவாங்க. நம்ம தமிழ் திரைப்பட இசையை மிக அதிகமாக நேசிக்கக்கூடிய மக்கள் வந்து மலேசிய வாழ் தமிழர்கள் தான். அவங்கள வச்சே நிறைய இசையமைப்பாளர்களுடைய பிஸ்னஸ் ஓடிட்டுருக்கு, உண்மையை சொன்னேன். ஆக ஒரு படம் அங்கே ஒரு இங்கே சுமாராக ஹிட் ஆகிற பாட்டு கூட அங்கே ரொம்ப ரசித்து கேட்டு அதை பெரிய ஹிட் ஆக்கிடுவாங்க. ஆக அந்த மாதிரி மலேசியாவிலிருந்து வந்து ஒரு இசையமைப்பாளரை அழைத்து வந்து அவரை இங்கே தனது படத்துக்கு இசையமைக்க வைக்கிறார் என்றால் அது வந்து உண்மையிலுமே சூர்யா சுப்பிரமணியத்துக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இசையமைப்பாளருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியவர் ஐயா பூஜையை வந்து ரொம்ப சிம்பிளாக கச்சிதமாக அப்படியே ஒரே சுற்று சுற்றி முடிச்சிட்டாரு. அவருக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இயக்குனர் சங்க செயலாளராக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட எனது அன்பு சகோதரர் திரு பேரரசு அவர்களுக்கும், காடு வெட்டி என்ற திரைப்படத்தின் இசையமைப்பாளர் அவர் வந்து அவருடைய பாட்டை நான் அவருடைய பட இசை வெளியீட்டு விழாவில் நான் அவரை பார்த்தேன். ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க, வாழ்த்துக்கள். மற்றும் நமது இளைய இயக்குநர்கள், அந்த படத்தின் ஒளிப்பதிவாளர் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். இந்த திரைப்படத்தில் யார் நடிக்கிறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்ட்டார். சரி, சொல்லாத அந்த நடிகர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள் இல்லையா? ஆடியோ ரிலீஸ் வரையில் வெயிட் பண்ணுன்ட்டார். சரி, ரொம்ப நல்லது. ஆடியோ ரிலீஸுக்கு வரையிலும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். நீங்கள் ஒரு நல்ல பாடல்களை எல்லாம் கொடுத்து இந்த திரைப்படத்தை மிகச்சிறந்த முறையிலே இயக்கி இது அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து விடாமல் மத்திய அரசு என்ன சொல்கிறது, மாநில அரசில் அல்லது நீட்டை எதிர்க்கிறவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்ற கருத்தை நீ பதிவு செய்தால் மட்டுமே போதுமானது. ஏன்னா கருத்தை யார் வேணாலும் பதிவு செய்யலாம். முடிவு எடுத்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் அந்த நிலைமையிலிருந்து இந்த neet exam என்பது மாறிவிட்டது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை போட்டு திருப்பி திருப்பி அரைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால் எதை செய்தாலும் நன்றாக சிந்தித்து இது தேவையா, இது தேவையில்லையா, எது இதுக்கு தேவை, எது நம்ம மக்களுக்கு தேவை என்பது. இல்லை நமக்கு தெரியல அப்படின்னா கடைசியில் தெரியலேன்னே சொல்லிடு, படத்துக்கு முடியலையும் தெரியாமையே போகட்டும் என்று கூறி, ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, நீ எதையோ சொல்ல விரும்புகிற ஒரு சிறந்த இயக்குனராக வருவேன்றது மட்டும் தெரியுது என்று சொல்லி சிக்கனமாக படம் எடுத்து இந்த திரைப்படத்தை வெளியிட்டு அதில் வெற்றி காண வேண்டும் என்று எங்கள் எல்லார் சார்பிலும் திரையுலகத்தின் சார்பிலும் உனக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனது அன்பு தம்பி PRO கார்த்திகை பற்றி சொல்ல முடியும். ஏன்னா அவர் தான் வந்து இந்த மாதிரி இளம் தயாரிப்பாளர்கள், புதிய தயாரிப்பாளர்கள், புதிய இயக்குநர்கள் படத்துக்கெல்லாம் துணை நின்று செயலாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்ம எல்லோரும் கரவோசையோடு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நன்றி.
நியாயம் அவங்களுக்கு எதுவும் தெரியாது. உண்மையிலே சொன்னால் எனக்கே நியாயம் எதுவும் தெரியாது. இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸ்டேஜில் இருக்க எங்கள் சார் ராஜன் சார், நானும் வண்ணாரப்பேட்டை, சார் வண்ணாரப்பேட்டை. அவர் வந்து நம்ம ஊர் மாரியாத்தான்னு ஒரு படம் பண்ணார். அதில் நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக வாய்ப்பு கேட்க போயிருந்தேன். சூர்யா படம் ஆரம்பிக்கும்போது கண்டிப்பாக நான் உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் சூழ்நிலைகளால் அது பண்ண முடியாமல் சூழ்நிலை அவர் பண்ணிட்டாரு. பட் நான் வேறு ஒரு படம் கமிட் ஆகியிருந்தேன். ஸோ அவரை நான் கூப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பிரசாத் லேப் ஏன் செலக்ட் பண்ண அப்படின்னு சொன்னால், நான் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு வந்தப்போ பிரசாத் லேப் வாசலில் உட்காந்தேன். ஃபஸ்ட் இடம் அதுதான். ஸோ அதே இடத்துல நான் இன்றைக்கி வந்து ஸ்டேஜில் நின்று பேசுகிறேன். அதே என்னோடய வளர்ச்சி. அதுக்காக நான் கடினமாக உழைச்சிருக்கேன். நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு ஏன் டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இருக்க இந்திய மக்களுக்கு நியாயம் எதுவும் தெரியாது. அதான் நிதர்சனமான உண்மை. மத்திய அரசோ மாநில அரசோ நம்ம யாரையும் நம்ம குறை சொல்கிற மாதிரி தான் இல்லை. இந்த படத்தில் ஒரு உணவுபூர்வமான உண்மை ஒன்று இருக்குது. அது ஸ்க்ரீனில் தான் தெரியும். டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன் மட்டும் அவங்க சொல்லியிருக்கோம் ஓரளவு. ஆர்டிஸ்ட் யாரையுமே சொல்லலை. ஆர்டிஸ்ட் வந்து நம்ம ஆடியோ லான்ச்சில் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த படம் வந்து உங்களோட உணர்வுகள் என்ன சொல்ல வருது அப்படின்றதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். எலெக்ஷனில் ஓட்டு போட்டு ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு அதிகபட்சம் ஒரு 30 நாள் 35 நாள் வெயிட் பண்ணுங்கள். இதற்கான விஷயம் உங்களுக்கு தெரியும். நம்ம யாரை பற்றி பேசுகிறோம், என்ன சொல்ல போகிறோம் அப்படின்றதெல்லாம் எதுவும் இங்கே நான் எதுவும் சொல்ல விரும்பலை. நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. திரும்ப திரும்ப நாங்கள் சொல்கிறது தான், நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. இது நியாயமா நியாயம் இல்லையா அப்படின்றத சொல்ல போகிறது நீங்கள் தான். அதுதான் கொஷின் மார்க் போட்டிருக்கேன். National exam to eliminate Tamil Nadu அப்படின்னு போட்டிருக்கோம். கொஷின் மார்க் தான் போட்டிருக்கோம். அந்த கொஷினுக்கான ஆன்சரை எழுத போகிறது நீங்கள் தான். ஏன்னா ஒவ்வொரு திரைப்படத்தையும் வந்து மக்கள் மத்தியில் போய் சேரும்போது தான் அதுக்கான விடை கிடைக்குது. அந்த விடை வந்து ஆடியன்ஸ் தான். மீடியா நண்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். We are upcoming. இப்போ தான் நாங்கள் வளர்ந்து வரோம், முதல் அடியை எடுத்து வைக்கிறோம், ஸ்டெப்பிங் ஸ்டோன். நீங்களாம் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் அடுத்தபடியை தாண்ட முடியும். அனைவருக்கும் நன்றி.